உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, ஏகாதசி திதி. இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து நமக்கு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு சூரியனினுடைய மாற்றம் நாலாம் இடத்திற்கு வந்தாச்சு. உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கார். இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கும். ஸோ பொதுவாக ஒரு ராசிக்கு இல்லை அது ஒரு நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம்னா மற்ற ரெண்டு நட்சத்திரங்களுக்குமே சற்று அதனுடைய பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று நமக்கு மன கிளேசங்களை கொடுப்பார். அதனால் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்று அமைதி காப்பது நல்லது. மேஷராசி நேயர்கள் இன்று புதன்கிழமை ஏகாதசி திதி. பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றுவதும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குழப்பங்களை கொடுக்கலாம். மற்றபடி பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம். இப்படி இன்றைய நாள் இந்த ஏகாதசி திதி மிகவும் ஒரு நல்ல அற்புத நாளாக இருப்பதனால் திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் பரிகாரங்கள் செய்வது சிறப்பு. இன்று ஸ்ரீ ராமபிரான் ஆலயத்திற்கு சென்று சீதா பிராட்டி மற்றும் லக்ஷ்மணருடன் இருக்கக்கூடிய ராமனுக்கு அர்ச்சனை செய்ய ரிஷபராசி நேயர்களுக்கு எடுத்த விஷயங்கள் அனைத்திலேயும் வெற்றி கிடைக்கும்.
மிதுன ராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு கடகராசிக்கு மாறிவிட்டார். இந்த ஆடி மாதத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பெரிய அளவுக்கு மனக்குழப்பங்கள் எதுவும் இல்லை. இருந்தாலும் புதிய நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன தலைவலிகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் ஸ்தானம் இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்கள் விநாயகர் ஆலயத்தில் அரிசி தானம் செய்ய தோஷங்கள் நிவர்த்தியாகும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரன் இன்றைய நாளில் கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றியை கொடுப்பார். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு குழப்பங்களும் இல்லை. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சூரியன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பது தூக்கமின்மை அல்லது மனக்லேசங்கள் இது போன்ற சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர காரணமாக இருக்கும். இந்த ஏகாதசி திதியில் பள்ளி கொண்ட பெருமாளை சென்று வணங்குவது சிறப்பு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல ஒரு மன நிறைவை கொடுப்பார். பெரிய அளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இன்றைய நாளில் கன்னிராசி அன்பர்களுக்கு இல்லை. சந்திரனின் சஞ்சாரம் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் வீட்டில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் திருப்தியும் மன நிறைவும் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள், புதிய கடன் முயற்சிகள் இன்றைய நாளில் வேண்டாம். இன்று புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களால் வரக்கூடிய பண வரவோ அல்லது கடன் கொடுப்பதோ இன்று தவிர்ப்பது நல்லது. அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அதில் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று புதன்கிழமை ஏகாதசி திதியில் பத்தாம் இடத்தில் மறைவில் இருக்கக்கூடிய புத பகவானின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பங்களை கொடுக்கலாம். ஆகவே இன்று இருசக்கர வாகனங்கள் செல்பவர்களும் கவனத்துடன் இருப்பது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சின்ன சின்ன மன போராட்டங்கள் இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த நண்பர்கள் இன்று கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். செவ்வாய் மற்றும் குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பதும் குரு சந்திர யோகம் சந்திரமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் மேலும் நல்ல பலனை கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்கள், இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. ஏகாதசி திதியில் பதினோரு தேங்காய் மாலையாக கட்டி விநாயகருக்கு நீங்கள் சாற்றுவதனால் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு நன்மையை தரும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் வேலை விஷயத்தில் மாற்றங்களை கொடுக்கலாம். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் காதல் வாழ்க்கை இவர்களுக்கு திருப்திகரமாக நடைபெறும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் குழந்தைகளால் உங்களுக்கு மன நிம்மதியும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான காலமாகவும் இருக்கும். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது மகர ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரும். இன்று புதன்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கவும். கும்பராசி நேயர்கள், இன்று புதன்கிழமை ஏகாதசி திதியில் கும்பராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் ச சூரியனினுடைய இந்த சேர்க்கை தன லாபத்தை கொடுத்தாலும் ராசியில் சனி மற்றும் ஆறாம் இடத்தில் சூரியன் இருப்பதனால் கால் எலும்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கலாம். அறுவை சிகிச்சை மற்றபடி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்பவர்கள் உங்களினுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து செல்வது நல்லது. மீனராசி அன்பர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு பல ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவோ அல்லது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை, ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார் குழந்தைகள் விஷயத்தில். பன்னிரண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று சர்வதேச உலக நீதி தினம். ஒருவர் நீதி நேர்மையுடன் இருப்பதற்கு எந்த கிரகம் காரணம்?
இப்போ நீதி நேர்மைக்கு உண்டான கிரகம்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சனி பகவான் தான். பட் அவர் நமக்கு அதை கரெக்டாக பண்ணுறாரு. நம்ம என்ன சொல்லுவோம், கஷ்டப்படும் போதெல்லாம் நம்ம கர்மா. இப்போது ஒரு பசங்க நம்ம பேச்சு கேட்கல, இல்லை ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கல, இல்லை ஒரு நல்ல ஒய்ஃப் அமையலை, ஒரு நல்ல குடும்பம் அமையலை, இல்லை நம்ம வேலை பண்ணுற இடத்துல நம்ம அவமானப்படுறோம், இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம வந்து நம்ம மனசை வந்து சாந்தப்படுத்துறதுக்கோ இல்லை நம்ம நமக்கு சமாதானம் சொல்லிக்கிறதையோ நம்ம கர்மா, நம்ம வந்து இந்த மாதிரி ஜென்மத்தில் நம்ம பிறவி எடுத்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் ஒரு சிலர் என்கிட்ட கேட்பாங்க, மேடம் தப்பு பண்ணுறவங்க எப்போவுமே நல்லா இருக்காங்க, நல்லது செய்கிறவங்க எப்போவுமே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு. இது உலக நீதின்னு நான் நினைக்கிறேன். நல்லவங்களுக்கு என்றைக்குமே சோதனைகள் நிறையா வரும். பட் அட் the end ஏதாவது ஒரு காலகட்டத்தில் அவங்க நல்லா இருப்பாங்க. ஆனால் நம்ம ரஜினிகாந்த் டைலாக் மாதிரி தான், க- கடவுள் வந்து கெட்டவங்களுக்கு நிறைய டைம் கொடுப்பாரு, அப்புறமா தண்டனை கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ நமக்கு நிறைய பேஷன்ஸ் வேணும் இந்த நீதி நேர்மை இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு. அதுக்கு சனி பகவான் தான் காரணகர்த்தா. ஸோ சனி பகவான் என்றைக்குமே அவருடைய டியூட்டியில் தவறுவதே கிடையாது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.